இந்த ஆட்சியில் எங்களுக்கு நல்ல பாதுகாப்பு கிடைக்குது. வந்த மக்கள் அனைவருக்கும் சந்தோஷம். இப்போ இருக்கிற ஆட்சி மீண்டும் வருவானால் இன்னும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இன்னைக்கு நடந்த சிறுபான்மை நலத்துறை ஆணையத்தின் மூலமாக கலந்தாய்வு கூட்டம் இன்னைக்கு நடைபெற்றது. சிறுபான்மை மக்களான கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர், சீக்கியர், ஜைனர், பௌத்தர் அனைவரும் கலந்து கொண்டாங்க. இதில் எப்படி ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினாங்க. அவர்கள் அவருடைய குறைகளை சொன்னாங்க. கிறிஸ்தவம் அப்படின்னு பார்க்கும்பொழுது எங்களுக்கு முதல் பிரச்சனை கல்லறை பிரச்சனை. இந்த பிரச்சனையை நாங்கள் அவங்ககிட்ட சொல்லணும்னு தான் வந்தோம். நான் இந்த பகுதியில் சமூக சேவை செய்துட்டு இருக்கிறதுனால எல்லா பிரிவு கிறிஸ்தவர்களுக்குமான பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு இன்னைக்கு கிடைச்சிது. அதை வந்து என்னுடைய தலைமை ஆணையர்கிட்ட நான் வந்து அதை சமர்ப்பித்தேன். அதாவது கல்லறைகளில் வந்து எங்கே கல்லறை இருந்தாலும் அங்கே காமன் கல்லறைகளாக இருக்குது. அந்த கல்லறையில் வந்து காம்பவுண்ட் சுவர் போட முடியல. கல்லறையை சீர்குலைக்கிறது, அதில் அடித்து இந்த கிராஸ்கள்லாம் உடைக்கிறது, சீர்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையை அதில் உண்டாக்கி வச்சுருக்காங்க. அதில் சீரமைச்சு எங்களுக்கு காம்பவுண்ட் வால் போட்டு கொடுக்கணும். என்ஓசி உடனே கொடுக்கறதில்ல. என்ஓசி வந்து சீக்கிரம் யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனையை இன்னைக்கு நான் முன்வைக்கும்பொழுது அவங்க அதை அசாதாரணமாக எடுத்து அந்த மக்கள்கிட்ட அதை பேசணும் அப்படிங்கிறதுனால உடனே அதிகாரியை கூப்பிட்டு பேசினாங்க.
கவர்மெண்ட் சுற்றுச்சுவர் கட்டுறதுக்கு மானியம் கொடுக்குது.
ஆமாம், அந்த மானியத்துக்கு
அந்த மானியத்துக்கு கட்டும் போது கவர்மெண்ட் கொடுத்த இடத்துக்கு சுற்றுச்சுவர் கட்டுறதுக்கு யார் என்ஓசி கேட்டா?
ரவி சார் இருந்தாங்கல்லங்க சார்,
ரவி சார் எத்தனை மாசத்துக்கு முன்னாடி?
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி.
ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. மேடம், அந்த சுற்றுச்சுவருக்கெல்லாம் என்ஓசி எல்லாம் கேட்கக்கூடாது. இது நீங்க கட்டுங்க. தேவையே இல்லை. இதை வந்து இதை வந்து நீங்க பாட்டு கட்டுங்க, நீங்க கட்டுங்க போங்க.
Thank you so much. அந்த ஒரு பேச்சானது எங்களுக்கு ரொம்ப உத்வேகத்தை கொடுத்தது, ரொம்ப ஆறுதலாகவும் இருந்தது. அருட்தந்தை ஜோ அருணையா அவர்கள் நல்ல ஒரு தீர்வை உடனடியாக உடனடியாக எல்லாத்துக்குமே கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதுவரையில இல்லை, எத்தனையோ ஆட்சிகள் வந்து போயிட்டு, ஆனால் இந்த ஆட்சியில் எங்களுக்கு நல்ல பாதுகாப்பு கிடைக்குது. அது இல்லாமல் இப்போ கிறிஸ்தவங்களுக்கு தேவையான சலுகைகள் அடித்தட்டு மக்கள் வரையிலும் சிறுபான்மை மக்களுக்கு என்னென்ன கிடைக்குதோ அது எல்லாமே கிடைக்குது. அது எனக்கு ரொம்ப அதை கேட்டதும் இன்னும் அநேகருக்கு நான் செய்கிற சமூக பணியை இன்னும் அதிகமாக செய்யணும் அப்படின்னு தோணுது. ஆணையர் அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு நடந்த கூட்டத்தை ரொம்ப சிறப்பாக, அழகாக, எளிமையாக எங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கணுமோ அதை உடனடியாக உடனடியாக அந்தந்த அதிகாரியும் நிறுத்தி நிறுத்தி பேசி அவங்கள்ட்ட இது சொன்னதில் இன்னும் எங்களுக்கு எல்லாருக்கும் வந்த மக்கள் அனைவருக்கும் சந்தோஷம். சிறுபான்மை ஆணைய தலைவர் அருட்தந்தை ஜோ அவர்களுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் எல்லா சிறுபான்மையினர் அனைவர் சார்பாகவும் நான் உங்களுக்கு இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.